இந்த டைப் பார்க்கலாங்க. இந்த டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசல் வந்து ரெண்டாக பிரித்து வெவ்வேறு இன்ட்ரெஸ்ட்டில் வெவ்வேறு இடத்துல இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளோ எவ்வளோ காசு வந்து கொடுத்துருப்பாங்க, அதாவது எவ்வளோ அசல் பிரின்சிபல் வந்து கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி கேட்பான். ஸோ இதுதான் டைப். இது வந்து அலிகேஷன் டைப்பில் பண்ண போகிறோம். இது ரொம்ப ஈஸியான டைப்பும் கூட. ஆனால் இது சில சமயங்களில் நீங்கள் மாற்றி பண்ணும் பொழுது அதிக நேரம் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் போட்டித் தேர்வு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீசஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஸ்டினுக்கு 30லேருந்து 35 வினாடிகள் ஒதுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ நாம் அதுக்கேற்ற மாதிரி வேகமாக சால்வ் பண்ணி ஆன்சரை கண்டுபிடிக்கணும். ஸோ பார்க்கலாங்க, கொஸ்டின் பார்க்கலாம். 10,000 அசல், ரைட்டுங்களா? தொகையை இரு பகுதிகளாக பிரித்து 10,000ன்ற பிரின்சிபலை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டை முதல் பகுதியை 8% வட்டிக்கும் ரெண்டாவது பகுதியை 10% வட்டிக்கும் முதலீடு செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரைட்டுங்களா? ஸோ வருஷ முடிவில், ஒரு வருட முடிவில் எனக்கு சராசரி வட்டி வந்து 9.2% எனில் இரு பகுதிகளிலும் முதலீடு செய்யப்பட்ட தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு SSC CGL 2020 வந்து கேட்டிருக்கான். என்ன கேட்குறான்னா ஃபர்ஸ்ட் ஒரு பார்ட் இருக்கு, செகண்ட் பார்ட் இருக்கு, ரைட்டுங்களா? இந்த ரெண்டு பார்ட்லையும் ஸோ டைரக்டாக சம் சால்வ் பண்றேன். இது ஃபர்ஸ்ட் பார்ட்டு, இது செகண்ட் பார்ட். ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா 8% வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டை பதிவு பண்ணியிருக்காங்க. செகண்ட் பார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 10%ன்னு சொல்லிட்டு நமக்கு கேள்வியில பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. ஒரு வருட முடிவில் ஆவரேஜ் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்குது? 9.2%. இப்போ இதை எப்படின்னா கிராஸ்ல கழிச்சுக்கணுங்க. 9.2ல 8 போச்சுன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? 1.2 கிடைக்குங்க. 10ல 9.2 போச்சுன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? 0.8. ஆக்சுவலி இது இப்படி கிராஸ் பண்ணிக்கிறோம், இப்படி தான் கழிக்கிறோம். இது வந்து ரேஷியோவில் இருக்கு. இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ இதை பாருங்க, 4ஆல் எடுக்கலாம் பாருங்க. 2 8 3 12. மொத்தம் எத்தனை பார்ட்டுங்க? 5 பார்ட். இந்த 5 பார்ட்டு தான் டோட்டலாக 5 பார்ட்டு தான் நமக்கு 10,000 ருபீஸ் வருதுங்க. ரைட்டுங்களா? ஒரு பார்ட்டுன்றது 2 5 10, ரைட்டுங்களா? 2000 ரூபாய் வரும். அவன் என்ன கேட்குறான், ஃபர்ஸ்ட் பார்ட்ல எவ்வளோ முதலீடு செஞ்சாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட் எவ்வளோ இருங்க? 2 பார்ட். இப்போ ஒரு பார்ட்டு 2000னா ரெண்டு பார்ட் எவ்வளோங்க வரும்? 4000 ரூபாய் வரும். ரைட்டுங்களா? செகண்ட் பார்ட் வந்து 3 பார்ட், ரைட்டுங்களா? ஒரு பார்ட்டு 2000 ரூபாய்னா 3 பார்ட் எவ்வளோங்க வரும்? 3 2 6, அப்போ 6000 ரூபாய் வரும். இப்போ கரெக்டாக இருக்குங்களா கணக்கு? 4000 ப்ளஸ் 6000 எனக்கு இந்த 10,000 கிடைக்குது. ஸோ இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இந்த சம் பார்க்கலாங்க. ஒரு நபர் 15,000ல ஒரு பகுதியை 12% வந்து வட்டி கொடுக்குறாரு, மீதமுள்ள பகுதியை 10%க்கு வட்டிக்கு முதலீடு செய்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவருக்கு கிடைத்த மொத்த ஆண்டு வட்டி மட்டுமே 1680 ரூபா கிடைச்சிருக்கு. 12% வட்டிக்கு விடப்பட்ட தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. இப்போ பாருங்க, இது ஃபர்ஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்டு நம்ம எடுத்துக்கோம்.
ரைட்டுங்களா? ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அவர் 12% வட்டிக்கும் செகண்ட் பார்ட்டை அவர் 10% வட்டிக்கும் வந்து கொடுக்குறாரு. ரைட்டுங்களா? நமக்கு ஆவரேஜ் வட்டி தெரியணும். ஆவரேஜ் வட்டி தெரியணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டுபிடிக்கணும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கலாம்? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000, ரைட்டுங்களா? 15,000த்தில் 1680 அப்படின்றது எத்தனை பர்சன்ட் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ரைட்டா? 00க்கு 00, சிங்கிள் ஜீரோக்கு சென்று இந்த ஜீரோ கேன்சல் பண்ணலாம். 5.150, 11 பாஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 165 வருது. மிச்சம் 3 இருக்குது, பாயிண்ட் வச்சுக்கிறேன், 2.30. அப்போ எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னா 11.2%. ரைட்டுங்களா? ஸோ 11.2% நான் எழுதிக்கிறேன், 11.2%. ஸோ இப்போ நான் இதை எரேஸ் பண்ணிடுறேன். 11.2%. ஓகே, ஓகேங்க. இப்போ நமக்கு என்ன கிடைச்சிச்சு? 11.2% நமக்கு கிடைச்சிச்சு. ஓகே, இது அலிகேஷன் மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கழிங்க. 12ல் 11.2 போச்சுன்னா 0.8 கிடைக்கும். 10ல் 11.2 போச்சுன்னா 1.2 கிடைக்கும். ஒரு டிஜிட்டுக்கு ஒரு டிஜிட் நான் கேன்சல் பண்ணுறேன். 2 8 3 4 12. ரைட்டுங்களா? 3:2 அப்படின்னு வருது. இப்போ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 5 யூனிட். அந்த 5 யூனிட் தான் 15,000. ரைட்டுங்களா? 15,000. 5 யூனிட்ன்றது 15,000. ஒரு 5 5 3 5 5. அப்போ ஒரு யூனிட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா 3,000 ரூபாய் எனக்கு கிடைக்குது. ரைட்டா? கேள்வி என்ன கேட்டிருக்கான்? 12% வட்டிக்கு விடைப்பட்ட தொகை எவ்வளவு? 12% வட்டிக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 3 பார்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு பார்ட் வந்து 3,000னா 3 பார்ட்டுனது 9,000 ரூபாய் வந்து அவருக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இப்போ இந்த சம் பார்க்கலாங்க. என்ன கேட்குறான்? 20,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அசல் அப்படின்னு இருக்கான். அதை ஒரு பார்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4% வட்டிக்கும் மற்றொரு பார்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5% வட்டிக்கும் வந்து கொடுக்குறான். ரைட்டுங்களா? மொத்த ஆண்டு வட்டி உனக்கு எவ்வளோ கிடைக்குது? 920 ரூபா கிடைக்குது ஆண்டுக்கு. ஸோ 5%க்கு வழங்கப்பட்ட மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த 5%க்கு எவ்வளோ காசு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு கேட்குறான். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டுன்னு பிரிச்சுக்கலாம். ரைட்டுங்களா? பிரிச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இவன் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அந்த ஆவரேஜ் இன்ட்ரெஸ்ட் வந்து அவன் கொடுக்கல. ரைட்டுங்களா? இதை வச்சு நம்ம முதல்ல ஆவரேஜ் இன்ட்ரெஸ்ட்டை வந்து கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிறகு சம்ஸை வந்து சால்வ் பண்ணுறோம். ஸோ 20,000த்துல வந்து பார்த்தீங்கன்னா 920ன்றது எத்தனை பர்சன்ட் முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ரைட்டுங்களா? இது ஆக்சுவலி 000. இந்த 000க்கு இந்த 000 கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெண்டு வச்சு அடிக்கிறேன். 4 2 8, மிச்சம் 1 இருக்கு. 6 2 12. இந்த 0க்கு ஒரு பாயிண்ட் வச்சு ஒரு டெசிமல் தள்ளி வச்சு அப்போ 4.6% வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு கிடைக்குது. ரைட்டுங்களா? ஸோ 4.6 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதை கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறேன். 4.6% ரைட்டுங்களா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4% வட்டி கொடுத்துருக்கான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 5% வட்டி கிடைச்சிருக்கான். ஸோ இப்போ இதை நம்ம அலிகேஷன் மெத்தடில் வந்து கழிக்கலாம். ரைட்டுங்களா? 4 4.6 அப்போ என்ன கிடைக்கும்? 0.6 கிடைக்கும். ரைட்டுங்களா? 5ல் 4.6 போச்சுன்னா 0.4 கிடைக்கும். ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கேன்சல் பண்ணலாம், ஒரு டெசிமல் கேன்சல் பண்ணலாம். 2 2 4 3 2 6, மொத்தம் 5 பார்ட். இந்த 5 பார்ட்டு தான் 20,000 ரூபாய். ரைட்டுங்களா? 5 பார்ட் 20. அப்போ ஒரு பார்ட் எவ்வளோ? ஒரு 5 5 4 5 20. ரைட்டுங்களா? அப்போ 4,000 ரூபாய் ஒரு பார்ட். ஒரு பார்ட் 4,000 ரூபாய்னா 5%க்கு வழங்கப்பட்ட தொகை எவ்வளவு? 5%க்கு எத்தனை பார்ட்டு கொடுத்துருக்கோம்? 3 பார்ட்டு கொடுத்துக்கிறோம். அப்போ 3 12,000 ரூபாய். ரைட்டுங்களா? ஸோ 12,000 தான் ஆன்சரு. நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். இப்போ 5000 தொகையில் வழங்கப்பட்ட ஒரு பகுதியை 6% வட்டிக்கும் மீதியை 9% வட்டிக்கும் முதலீடு செய்கிறார். புரியுதுங்களா? 5000 ரூபாய் ஒரு தொகை, அதுல ஒரு பார்ட்டு எவ்வளோ ரூபான்னு தெரியாது. ஆனால் அவ்வளோ ரூபாயை 6% வட்டியில ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. செகண்ட் பார்ட்டை 9% வட்டியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. அப்போ அவருக்கு 2 ஆண்டுகளுக்கு பிறகு மொத்த வட்டியா 840 ரூபா கிடைக்குது. அப்போ 2 வருஷத்துல 840 ரூபா கிடைக்குதுன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோங்க கிடைச்சிருக்கும்? 4 2 8 2 2 4. ஓகே, ஒரு வருஷத்துக்கு 420 ரூபா அவருக்கு கிடைச்சிருக்கும். நம்ம இப்படியே எடுத்துக்கலாம். ரைட்டுங்களா? அந்த தொகைகள் எவ்விதத்தில் பிரிக்கப்பட்டன, அது என்ன ரேஷியோல பிரிக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு RRB group D 22ல கேட்டிருக்காங்க. ஸோ நல்ல கொஸ்டின் தான். இப்போ நம்ம ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிப்போம். 5000 அதில் 420 ரூபான்றது எத்தனை பர்சன்ட்? ஸோ முதல்ல இதை கண்டுபிடிப்போம். 00க்கு 00 கேன்சல், ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல், 8 5 40, 4 5 20. ரைட்டுங்களா? 8.4% நமக்கு தெரியுது. கிளியர் பண்ணிக்கிறேன் நான் இதை. 8.4%. ஸோ இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? 6% ஒரு பார்ட்டு, இன்னொரு பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9%. கழிங்க, கழிச்சா 2.4, இந்த பக்கம் கழிங்க 0.6. ரைட்டுங்களா? ஸோ ஒரு டெசிமலுக்கு ஒரு டெசிமல் கேன்சல் பண்ணுறேன். 1 6 6 4 6 24. அந்த தொகை எந்த விகிதத்தில் பிரிக்கப்பட்டன அப்படின்றான். இப்போ 4 1 5 பார்ட், 5 பார்ட்டுன்றது தான் 5000. ரைட்டுங்களா? அப்போ ஒரு பார்ட்டுனா எவ்வளோ வரும்? ஒரு பார்ட்டு 5 அடிச்சிங்கன்னா 1000 ரூபாய் வரும். இப்போ என்ன விகிதத்தில் பிரிக்கப்பட்டது அந்த தொகை? ஒரு பார்ட்டுக்கு 1000 ரூபாய். ரைட்டுங்களா? ஈஸ்ட்டு இது டிவைட் ஆக்சுவலி 4 பார்ட்டுக்கு 4000 ரூபாய். ரைட்டுங்களா? அப்போ 1000 4000ன்னு சொல்லிட்டு அந்த தொகை பிரிக்கப்பட்டது. நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இந்த சம் பாருங்க. 25,000 ரூபாயை ஒரு பகுதியை 15%லையும் மீதியை 18% வட்டிக்கும் முதலீடு செய்கிறார். ஒரு வருஷத்துல அவருக்கு 4050 வட்டியாக கிடைத்தால் 5% வட்டிக்கு முதலீடு செய்யப்பட்ட தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு SSC 2022 CHSL கேட்டிருக்கான். ஸோ இதை பார்க்கலாம். இப்போ நமக்கு ஆவரேஜ் இன்ட்ரெஸ்ட் தெரியணும். அப்போது 25,000ல், ரைட்டுங்களா, அவருக்கு எவ்வளோ கிடைச்சது? 4050 இன்ட்டு 100 போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் கிடைச்சிரும். ஆவரேஜாக எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இதை நான் நோட்லேயே இங்கேயே சால்வ் பண்ணிட்டேன். எவ்வளோ வருதுன்னா 16.2% வருது. இப்போ பாருங்க, 15%, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 18%, 16.2%. அப்படியே சைடில் கழிங்க, எவ்வளோ வருதுங்க? 1.8. 5 போச்சுன்னா 1.2, ரைட்டுங்களா? பாயிண்ட்டை டிசிமலை நான் கேன்சல் பண்ணுறேன். 6ல் அடிக்கிறேன், 2 6 12, 3 6 18. எனக்கு 3:2 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இந்த 5 பார்ட், 3 2 5 பார்ட், 5 பார்ட்டு தான் 25,000 அப்படின்னா ஒரு பார்ட் எவ்வளோ வரும்? ஒரு பார்ட் 5,000 ரூபாய் கிடைக்கும், ரைட்டுங்களா? ஒரு பார்ட்டு 5,000 ரூபாய். ஸோ ஸ்பேஸ் இல்லை, அதனால இங்கே போடுறேன். ஒரு பார்ட் வந்து 5,000 ரூபாய் கிடைக்குது. என்ன கேட்டிருக்கான்? 15%க்கு முதலீடு செய்யப்படுது. 15% அது இதான். எத்தனை பார்ட்டு? 3 பார்ட்டு. ஒரு பார்ட் 5,000 ரூபாய்னா 3 பார்ட் எவ்வளோ? 3 5 15. அப்போ 15,000 ரூபாய். அதுதான் ஆன்சர்.
Indus Classes.